Bakthi Mela வின் தோழர் தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். நாம 108 சித்தர்களை பத்தி தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு பார்க்க போற சித்தர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்ம நாரதர் பெருமான். நாரதர் சித்தரை பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். நாரதர் கலகம் நன்மையில் முடியும் என்ற பழமொழியை நம்ம அடிக்கடி உபயோகிப்போம். ஏனெனில் கலகம் மூட்டுவதில் கை சேர்ந்தவர் நாரதர். நம் நண்பர்களே நாம் அடிக்கடி டே நாரதா என்று அழைத்திருப்போம். அந்த அளவிற்கு நம் அன்றாட வாழ்வில் கலந்திருக்கும் ஒரு கதாபாத்திரம் தேவரிஷி நாரதர். அவர் பல அரக்கர்களிடம் இருந்து தேவர்கள் மற்றும் மனிதர்களை காப்பாற்றும் பலவித சூழ்ச்சிகள் செய்து அனைவரையும் காப்பாற்றியவர் என பல கதைகளை நாம் கேள்விப்பட்டிருப்போம். இவரின் பேச்சு திறமைக்கு மயங்காதவர் எவரும் இருக்க முடியாது. இதிகாசங்களிலும் சரி, புராணங்களிலும் சரி, இவர் இல்லாத கதைகள் எதுவும் இருக்க வாய்ப்பில்லை. அந்த அளவிற்கு இவர் முக்கியமானவர். கையில் ஒரு வீணையுடன் எப்பொழுதும் நாராயணா நாராயணா என்று கூறிக்கொண்டே இவர் மூட்டும் கலகங்கள் ஆரம்பத்தில் பிரச்சனைகளை எழுப்பினாலும் இறுதியில் அனைவருக்கும் நன்மையை மட்டுமே ஏற்படுத்தும். குறிப்பாக ஞான பழத்தை வைத்து சிவ குடும்பத்தில் இவர் மூட்டிய கலகம் மிகவும் பிரசித்தம். சிறப்புகளை அறிந்தால் கலகத்தை மட்டுமே ஏற்படுத்துபவர்களை இனி நாரதர் என்று கூற மாட்டோம். ஏனென்றால் இவர் ஏற்படுத்தும் கலகம் உலகத்திற்கு நன்மையையும் நல்ல படிப்பினையையும் பெற்றுத்தரும். எனவே கலகம் செய்யும் அனைவரும் நாரதர் ஆகிவிட முடியாது. இப்போ நாரதருடைய பெற்றோர் யாருன்னு பார்க்கலாம். நாரத முனிவரின் பெற்றோர் மும்மூர்த்திகளில் ஒருவரும் படைப்புதலின் கடவுளுமான பிரம்மா மற்றும் கல்வியின் கடவுளான சரஸ்வதி ஆவார். பிரம்மதேவரின் மகனான நாரதர் திருமாலின் பரம பக்தர் ஆவார். தன் பிறப்பின் நோக்கமே திருமாலை வழிபடுவதுதான் என இருப்பவர் நாரதர். திருமாலின் ஒவ்வொரு அவதாரத்திலும் அவர் நோக்கம் வெற்றி பெற்று ஏதேனும் ஒரு வகையில் நாரதர் காரணமாய் இருப்பார். நாரதரின் முன் ஜென்மம். முன் ஜென்மத்தில் நாரதர் முனிவர்கள் வாழும் ஆசிரமத்தில் பணிபுரிந்த ஒருவரின் மகனாக பிறந்தார். சிறுவனாக இருந்தபோதே திருமலை பற்றி பாடிய பாடல்களால் ஈர்க்கப்பட்டு திருமாலின் மேல் அதிக ஈடுபாடு கொண்டார். அங்கிருந்த முனிவர்களின் போதனைகள் அவரை சிறு வயதிலே இவ்வுலக ஆசைகளில் இருந்து விலகி இருக்கும்படி செய்தது. தன் தாய் இறந்த பிறகு துறவரத்தில் ஈடுபட்ட அச்சிறுவன் தன் கடுமையான தவம் மூலம் அடுத்த பிறவியில் நாரதராய் பிறந்து திருமாலின் புகழை மூவுலகும் அறியும்படி பாடுவார் என்ற வரம் பெற்றார். வருடம்தோறும் மே 12ஆம் தேதி நாரதர் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இவர்தான் உலகின் முதல் பத்திரிகையாளர் ஆவார். ஏனெனில் இவரின் பணியே மூவுலகையும் சுற்றி வந்து ஒருவர் பற்றிய செய்திகளை மற்றவரிடம் கூறுவதுதான். அனைத்து அசுரர்களும் தேவர்களும் மதிக்கும் ஒரு மாமுனி நாரதர் ஆவார். அனைத்து தேவர்களையும் சிறைப்பிடித்த ராவணன் கூட நாரதரை விட்டு வைத்தான். காரணம் அவர் மீது இருந்த மரியாதைதான்.
இவருடைய கலைகள். நாரதர் சந்தன முனிவரிடம் இருந்து பூமி வித்தையை கற்று தேர்ந்தார். வித்தைகளிலே மிக உயரிய வித்தையாக இது கருதப்படுகிறது. இது மட்டுமின்றி ஆயக்கலைகள் 64ஐயும் கற்று தேர்ந்தவர் நாரத முனிவர். குறிப்பாக இவர் இசைக்கலையில் அதிகம் ஆர்வம் கொண்டவர். இவரின் கையில் எப்பொழுதும் மகதி என்று அழைக்கப்படும் வீணை இருக்கும். இந்த வீணை இல்லாமல் இவரை யாரும் பார்த்திருக்க முடியாது. மகதியை கொண்டு இவர் வாசித்து பாடும்போது அதற்கு மயங்காதவர்கள் மூவுலகிலும் இருக்க முடியாது. திருமாலுக்கு ஏற்ற சாபம். திருமாலின் தீவிர பக்தரான நாரதர் ஒரு முறை திருமாலுக்கே அவர் மனைவியை பிரித்து பூமியில் மனிதராய் பிறக்க வேண்டும் என சாபம் அளித்தார். அப்படி பிறந்த திருமாலின் அவதாரம்தான் ராமபிரான் ஆகும். இவரின் தூண்டுதலின் பெயரிலேயே வால்மீகி ராமாயணத்தை எழுதியதாக புராணங்கள் கூறுகிறது. அடுத்து சிரஞ்சீவி. சிரஞ்சீவி நாரதருக்கு மரணம் என்பதே இல்லை என புராணங்கள் கூறுகின்றது. வெகு சிலரே இந்த அமரத்துவத்தை அடைந்திருக்கிறார்கள். மொத்தமாக 12 நபர்கள் மட்டுமே இந்த சிரஞ்சீவி வரத்தை பெற்றவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த அமரத்துவத்திற்காக பல அரக்கர்கள் உயிரை விட்டனர். ஆனால் பூரண தெய்வ பக்தி இருந்தால் போதும், அனைத்தும் நம்மை தேடி வரும் என்பதற்கு நாரதர் ஒருவர் சான்றாவார். நாரதர் மூவுலகத்தையும் சுற்றி கொண்டேதான் இருப்பாரே தவிர அவரால் எங்கும் தங்க இயலாது. காரணம், பிரஜாதிபதி தக்ஷன் நாரதருக்கு அளித்த சாபம்தான். தன்னுடைய அனைத்து மகன்களும் சன்னியாசியாக செல்ல காரணம் நாரதான் என்பதை அறிந்த பிரஜாதிபதி தன் மகன்களை இழக்க காரணமாக இருந்த நாரதருக்கு மூவுலகையும் சுற்றி வர இயலுமே தவிர எங்கும் தங்க இயலாது என்று சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தை நாரதர் வரமாகவே எண்ணினார். இவர் இல்லாத புராணங்கள் இல்லை என்றாலும் இவருடைய தனித்துவத்தை பற்றி உலகிற்கு எடுத்துக்கூற சில புத்தகங்களே இருக்கிறது. தேவரிஷி நாரத முனிவரை பற்றி அவரது மகிமைகளை பற்றியும் அறிய 2 புத்தகங்கள் உள்ளன. ஒன்று நாரத புராணம், மற்றொன்று நாரத சக்தி ஆகும். நாரத சுக்தி ஆகும். இவருக்கு கோவில் எங்க இருக்குன்னா, மூவர்களையும் சுற்றி வந்தாலும் எந்த இடத்திலும் தங்க இயலாத நாரதருக்கு தங்குவதற்கு ஒரு கோவில் உள்ளது. கர்நாடக மாநிலம் கிருஷ்ண நதிக்கரையில் கோர்வா என்று அழைக்கப்படும் தீவில் நாரதற்கென பிரத்யேக கோவில் ஒன்று உள்ளது. இந்த கோவில் நாரத கடை. இந்த கோவில் நாரதர் கெடே என்று அழைக்கப்படுகிறது. வருடந்தோறும் நாரத ஜெயந்தி அன்று இந்த கோவிலில் கோலாகல விழா நடக்கிறது. இப்ப நாம நாரதரை சிம்பிளா நாரதருடைய வரலாறு தெரிஞ்சுக்கிறோம். நாரதர் வரலாறு பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும் நாரதர் புராணம் என்ற ஒரு புக்கே இருக்குங்க. அதையே சீக்கிரமே உங்களுக்கு நான் சொல்றேன். நாளைக்கு இன்னொரு சித்திரை பத்தி பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு தோழி. தொடர்ந்து பயணிப்போம் இறையருளோடு. நன்றி, வணக்கம்.